இன்க்ரீஸ் பண்ணதுக்கு உண்டான ஒரு இனோவேஷன் இது வந்து நம்ம கையில கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் ஒவ்வொருத்தர் கையிலையும் உண்மையா போய் சேரணும் அப்படின்ட்டு தான் நம்ம முதல்ல இருந்து ஆஹ் நம்ம இப்ப இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம். ஸோ இதை நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணாலே போதும். ஓகே, நான் டைரக்டா நான் சப்ஜெக்டுக்குள்ள வந்தேன். ஸோ என்னுடைய ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிக்கிறேன். One minute. So hand raise பண்ணாதீங்க. என்னோட ஆடியோ ஓகே சார், கிளியரா இருக்கா?
சார் கிளியரா இருக்கு sir.
Thank you thank you thank you. Okay, welcome to Speed Cash. P P A அப்படின்னா பீப்புள் டு பீப்புள் அப்ரூவ். இந்த சிஸ்டம் வந்துட்டு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், நீங்க கொடுத்த பணம் நான் வாங்கிக்கிட்டேன், ஸோ நான் வந்து அக்ரி பண்றேன் அப்படின்ற விஷயங்கள் இந்த சிஸ்டத்துக்குள்ள நீங்க பண்ற அப்ரூவ் தான். அவரை யார் கொடுத்தாரோ அவர் லைஃப நீங்க தான் மூவ் பண்றீங்க, யாரு அப்ரூவ் பண்ணவங்க. ஸோ இது வந்து நீங்க வந்து ஒரு புதுவிதமான ஒரு விஷயங்களை நீங்க திங்க் பண்ணணும், யோசிக்கணும், உங்க லைஃப் ஸ்டைல மாத்திக்கணும். பீப்புள் டு பீப்புள் அப்ரூவ் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த சிஸ்டம் வந்து நம்ம கையில ரொம்ப அழகா கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளான் பிரசன்டேஷன் நான் இங்க கொடுக்கறதுக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன் அப்படின்னா இது உருவான கதை டே ஒன்ல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். உண்மையிலே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you. Next, welcome to Speed Cash. இந்த ஸ்பீட் கேஷ்க்கு வந்து யாருமே வந்து பாஸ் கிடையாது, சாரி ஓனர் கிடையாது. இந்த ஓனர் அப்படின்ற ஒரு விஷயங்களே கிடையாது. இது ஒரு இருபத்தஞ்சுல இருந்து ஒரு முப்பது வருஷமா ஒரு விஷயங்களை அனுபவத்துல பீப்புளை பார்த்து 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 பீப்புளுக்காகவே வந்து ஒர்க் பண்ணி பீப்புள் எல்லாம் எங்கெல்லாம் வந்து இழந்திருக்காங்க, எம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எந்த மாதிரி இருந்தது, எந்த லோ கிளாஸ்ல போயிருக்காங்க, இந்த நெட்வொர்க் துறையில வந்து நம்பி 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 அது ஓனரா இருக்கட்டும், டவுன்லைனா இருக்கட்டும், லைஃப் ஸ்டைலா இருக்கட்டும், ஸ்பான்சரா இருக்கட்டும், அப்ளைனா இருக்கட்டும், இந்த நெட்வொர்க் துறையில எல்லா விஷயங்களும் யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க, ஒரு ஒருத்தர் ஜெயிக்கிறதுனால நூறு பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை பார்த்து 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 இந்த ஸ்பீட் கேஷ் இன்னைக்கு பி your own pass, நீங்க தான் முதலாளி. இந்த ஹெல்பிங் கண்டென்ட்ல நீங்க தான் முதலாளி. இன்னைக்கு பண பரிவர்த்தனையில இன்னைக்கு கவர்மெண்ட்டும் நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்துல இந்த ஹெல்பிங் கான்செப்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப் ஸ்டைலை மட்டுமே மாத்தும் அப்படின்றதுதான் உண்மை. சோ நீங்க இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க, இதுக்கு ஓனர் கிடையாது. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லைட்ல நான் வந்து அதை பத்தி பேசுவோம். எஸ், How is Speed Cash different from other plans? So இது வரைக்கும் நீங்க எந்த பிளானாவது நீங்க வந்து எடுத்திருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. அந்த பிளான்ல அதே ஹெல்பிங் கான்செப்ட்ல நீங்க பார்த்திருப்பீங்க. நானும் இருந்திருக்கேன், நிறைய ஹெல்பிங் கான்செப்ட் நான் பார்த்திருக்கேன். பட் மேக்சிமம் வந்து ஒரு ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு ஆயிரம் பீப்புள் இருக்கிறாங்க அப்படின்னே தெரியும். பட் நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னா எனக்கு ஒரு பேமெண்ட் வரத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூணு மாசம் ஆகும். ஏன் ஃபோர் மந்த் கூட ஆயிருக்கு. ஸோ அது அதை அப்படியே மறந்து விட்டுட்டு வேற வேலைக்கு போக வேண்டியதா, வேற நெட்வொர்க் போக வேண்டியதா, இந்த மாதிரிதான் விஷயங்கள் எல்லாருக்குமே நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல டிஃப்ரெண்டா ஒரு விஷயத்த வந்து இங்க கிரியேட் பண்ணிருக்காங்க. ஐயா, அதாவது எந்த ஒரு இங்க வந்து no company, no office, no owner, no network marketing. நீங்க எந்த ப்ராடக்ட்டும் போய் சேல் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ஒரு பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணா போதும். No service charge, no investment, no renewal, no product. So hundred percent transparency, hundred percent system work. System work யாரு? நீங்க, நானு. நீங்க யாரெல்லாம் இன்வைட் பண்றீங்களோ அவங்க. இதுதான் சிஸ்டம் ஒர்க். இந்த சிஸ்டம் என்ன சொல்லுது? பீப்புள் டு பீப்புள் அப்ரூவ், அததான் சொல்லுது. அப்போ hundred percent P to P மெத்தட்ல ரொம்ப அழகா தெளிவா வந்து கொடுத்துருக்காங்க. Only help, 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 give help and get help. உதவி கொடுக்குறீங்க, உதவி மறுபடியும் பெறீங்க. இதுதான் இந்த சிஸ்டமோட concept. Speed cash business plan. இதை எப்படி பிசினஸ் பிளானா நம்ம கொண்டு போகலாம் அப்படின்றதுதான். Give help, get help. Okay, so ஒரு நபர் தௌசண்ட் ருபீஸ் வந்து கொடுத்து ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்ண உடனே யாருக்கு இதை அனுப்பணும் அப்படின்ற அந்த சிஸ்டம் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறவருக்கு அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ பண்ணும். அவருக்கு நீங்க இம்மிடியட்டா ஃபோன் பண்ணி, நான் உங்களுக்கு ஸ்பீட் கேஷ்ல இருந்து நான் கால் பண்றேன், ஸோ என்னோட நேம் பாபு, உங்க நேம் வந்து குமார், நீங்க ஷோ பண்ணுது, நான் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் நான் வந்து டொனேட் பண்றேன், சாரி தௌசண்ட் ருபீஸ் நான் டொனேட் பண்றேன், நீங்க ப்ளீஸ் எனக்கு வந்து அப்ரூவ் கொடுத்துருங்க அப்படின்னு நீங்க சொல்லும் போது அவருக்கு அந்த ஸ்பான்சர் யார், அந்த ஸ்பான்சர் அவருக்கு ரொம்ப தெல்ல தெளிவா இந்த ஸ்பீட் கேஷ்னுடைய பிளான் பிரசன்டேஷனை ரொம்ப கரெக்டா டிரான்ஸ்பரன்சியா கொடுத்துருக்காரோ அவருடைய ரெஸ்பான்ஸ் வேற லெவல்ல இருக்கும். எஸ் சார், ஓகே சார், நீங்க சென்ட் பண்ணிடுங்க, நான் உங்களுக்கு அப்ரூவ் கொடுக்குறேன். இம்மிடியட்டா கொடுக்குறாரு. ஸோ நாங்க பார்த்துட்டு இருக்கோம். பிஃபோர் லாஸ்ட் ஒரு டென் டேஸா நடந்த விஷயங்களும் just one day or two day நட நடக்கிற விஷயத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அப்போ ஒரு நபருக்கு நீங்க தௌசண்ட் ருபீஸ் நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா அதே ரெஸ்பான்ஸோட அதே ரெண்டு பேர் உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதே ரெஸ்பெக்ட், அதே அப்ரூவ். ஸோ நீங்க ப்ளீஸ் இந்த இடத்துல நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை நிறைய நம்ம வந்து வாங்க முடியும். ஸோ ரொம்ப ஹாப்பியா நீங்க வந்து இமிடியேட்டா நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா கொடுக்க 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 தான் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் இது. ஸோ இந்த இடத்துல ரெண்டு பேர் அதே ரெஸ்பெக்ட்ல உங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த இடத்துல நீங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்க வந்து இன்னொரு நபருக்கு ரெண்டு விதமா நீங்க கொடுக்க வேண்டியது வரும். செவன் பிப்டி செவன் பிப்டியா. இந்த ஃபர்ஸ்ட்ல ஒரு தௌசண்ட் ருபீஸ் வரும், அதுக்கப்புறம் இன்னொரு தௌசண்ட் ருபீஸ் வரும். உங்களுக்கு ரெண்டு ஸ்லைட்ல செவன் பிப்டி செவன் பிப்டி நீங்க இன்னொருத்தருக்கு நீங்க அனுப்புறதுக்கு உண்டான ஸ்லைடு வரும். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்க வந்து ப்ராஃபிட் வந்து எடுத்துக்கலாம். இந்த இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எவ்வளவு டிரான்ஸ்பரன்சியா உண்மையா நீங்க ஒருத்தருக்கு கொடுத்தீங்களோ அதே போல நாலு பேர் உங்களுக்கு இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸா உங்களுக்கு வந்து சேரும். இது எப்படி கிடைக்கும் அப்படின்னா சிங்கிள் என்ட்ரியில நமக்கு வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் இம்மிடியட்டா போய் சேர்ற மாதிரி தான். இதுதான் சிங்கிள் என்ட்ரி. நிறைய பேர் வந்து பழைய கான்செப்ட்லயே வந்து பேசுவாங்க, சார் மொத்தமா கொடுத்தா நல்லா இருக்குமே சார், தௌசண்டா கொடுத்தா நல்லா இருக்குமே சார், சிக்ஸ் தௌசண்டா கொடுத்தா நல்லா இருக்குமே சார். நல்லா தான் இருக்கும், யாருக்குன்னா அது அவருக்கு. பட் எதிர்பார்த்துன்னு இருப்பார்ல எனக்கு வரும் அப்படின்ட்டு, அது அவருக்கு கிடையாது. ஸோ இந்த மாதிரி பீப்புளை வந்து நிறைய வந்து பீப்புள் டு பீப்புள் அப்ரூவ் பண்ணாம அவங்கவுங்களே வந்து எடுத்துட்டு போனதுதான் இந்த மைனஸ்க்கு உண்டான காரணம். எல்லாமே இங்க பிளஸ்ஸா மாத்தி இன்னைக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் நீங்க வந்து ரிசீவ் ஆகும்போது நெக்ஸ்ட் டூ தௌசண்ட் ருபீஸ், அதாவது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட நீங்க நீங்க வந்து யாருக்கு நீங்க டொனேட் பண்ணணுமோ நீங்க அவங்களுக்கு டொனேட் பண்ணணும். எப்படி டொனேட் பண்ணணும்னா ஒரு ஸ்லைட் செவன் பிப்டில இருக்கும், ஒரு ஸ்லைட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கும், ஒரு ஸ்லைட் டூ பிப்டில இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய இந்த மூணு ஸ்லைட்ல தான் நீங்க வந்து டொனேட் பண்ணுவீங்க. ரீபர் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுடைய ஐடி உங்களுக்கு காப்பி டு பேஸ்ட் ஆகும். அதாவது உங்களுடைய ஐடிக்கு ஐஃபன் ஒன் அப்படின்ட்டு ரீபர்த் ஆகும். அதுக்கு நீங்க இந்த சிக்ஸ் தௌசண்ட் நீங்க வந்து ரிசீவ் பண்ணிருப்பீங்க. அதுல இருந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்காக உங்களையே நீங்க உருவாக்க போறீங்க இந்த இடத்துல. சோ இதுக்காக நீங்க வந்து எதுவும் பின் வாங்க தேவையில்லை, எந்த ஒரு ஒர்க்கும் அதுக்கீழ நீங்க போய் ரெண்டு பேருக்கு கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் யார் இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்க உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்களோ அவருக்கு மனசார நீங்க ஐநூறு ரூபாய் அனுப்பணும். நீங்க அனுப்பணும்னு இல்லை, சிஸ்டம் யார்கிட்ட இருந்தாலும் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும் அந்தந்த ஸ்பான்சர் கிட்ட. ஓகே, உங்களுடைய ப்ராஃபிட் இந்த இடத்துல டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ரெண்டாவது லெவல்ல yes sir, yes sir, sir voice கேக்குதா?
Babu sir, Babu sir break ஆகி பிரேக் ஆகி வருது சார், கொஞ்சம் பாருங்க. கொஞ்சம் நல்லா அதான் நெட்வொர்க் பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது, கொஞ்சம் இடம் மாற்ற முடியுமா? வாய்ப்பு இருக்கா? நீங்க பேசுற இடத்துல
இவ்வளவு நேரம் கரெக்டா கேட்டுதா? எவ்வளவு நேரத்துல இந்த மாதிரி ஆச்சு?
இப்ப ஒரு ரெண்டு நிமிஷமா அது மாதிரி இருக்கு.
தில்லைராஜன் சார், நீங்க இடம் மாறு. Sir. Babu sir, you can continue.
கண்டிப்பா
ஓகே ஓகே ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார். பாருங்க உங்களுடைய நெட்வொர்க் பாருங்க.
சார், இப்ப தெளிவா இருக்கு.
என்னோட
இ- இதே இடத்துல இருந்து பேசுங்க, தெளிவா இருக்கு இப்ப.
இல்ல, நான் ஒரே இடத்துல தான் இருக்கேன். எனக்கு நான் நெட்வொர்க் எல்லாம் வந்து செக் பண்ணிட்டு தான் நான் வந்து பேசலயே அமைஞ்சிருக்கு.
இல்ல நீங்க
Okay okay thank you thank you thank you.
every you can continue.
Okay, இந்த நெட் ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. இங்க பீப்புளை நம்புறோம். தௌசண்ட் ருபீஸ் நீங்க வாங்குனீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் you can get back. அப்போ இந்த இடத்துல யாருமே யாரையும் வந்து பழி வாங்காம இது எனக்கு போதும் அப்படின்ட்டு அவங்களுடைய லைஃப் ஸ்டைல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில நீங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிக்காதீங்க. இது வேற லெவல் சிஸ்டம். உங்களுடைய குடும்பங்கள் உண்மையிலேயே வந்து வர்க்கமே செட்டில் ஆகிறதுக்கு உண்டான விஷயம் தான் இங்க இருக்கு. இந்த யார் இந்த இடத்துல அடுத்த லெவல் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிளேஸ் பண்ணி இந்த ஆயிரம் ரூபாய் ரீபர்த் பண்ணி இந்த ஸ்பான்சருக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்குறீங்களோ அது வரைக்கும் உங்க லைஃப் ஸ்டைல் வந்து உண்மையிலேயே வேற லெவல் மாறிடும். ஸோ இந்த இடத்துல இந்த விஷயங்கள் நீங்க பண்ணதுனால எட்டு பேர்கிட்ட இருந்து உண்மையா கரெக்டா இருந்ததுனால ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சிங்கிள் என்ட்ரி சிஸ்டத்துல டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் நீங்க வந்து ரிசீவ் பண்ணுவீங்க. இந்த இடத்துல டென் தௌசண்ட் ருபீஸ் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ நீங்க இமிடியேட்டா ரிசீவ் ஹெல்ப் நீங்க உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சென்ட் ஹெல்ப் பார்த்துட்டு நீங்க அவங்களுக்கு அனுப்பிட்டே இருக்கணும். அப்பதான் நீங்க அனுப்புற பணத்தை வேற ஒருத்தருக்கு அவங்க அனுப்பணும், அவங்களுடைய ப்ராஃபிட் எடுத்து. சோ இந்த மாதிரி சிங்கிள் என்ட்ரி சிஸ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க தயவு செய்து நீங்க வந்து அனுப்பிடுங்க. நான் வந்து ரெண்டாயிரம் அனுப்புனா எனக்கு நாலாயிரம் வந்து இருக்கு, நான் எப்படி அனுப்புறது? அந்த இது விஷயங்கள் இல்லை. நீங்க வெயிட் பண்ணி உங்களுடைய லைன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ முன்ன பின்ன டைமிங் இருக்கலாம். ஒரு சிலர் உடனே அப்ரூவ் பண்ணலாம், ஒரு சிலர் ஒன் ஹவர் கழிச்சு அப்ரூவ் பண்ணலாம், இல்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு அப்ரூவ் பண்ணலாம். ஸோ இந்த டிஃபரெண்ட்ல கொஞ்சம் ப்ளீஸ் எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணுங்க. எனக்கு வரல அப்படின்ற கான்செப்ட் இங்க கிடையாது. ஸோ விஷயங்களை கொஞ்சம் நீங்க தெளிவா பாருங்க, இந்த பிளானை வந்து புரிஞ்சுங்க. பீப்புள் நாம தான் சிஸ்டம். ஓகே, இந்த டென் தௌசண்ட் ருபீஸ் நீங்க அனு அனுப்பும் போது உங்களுக்கு இமிடியேட்டா ரெண்டு ரீபர்த்துக்கு உண்டான ஸ்லைடு வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும். ஸோ இந்த இந்த ஸ்லைடு வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க இமிடியேட்டா நீங்க என்ன பண்ணணும், ரீபர்த்ல போயிட்டு உங்களுடைய மெனுல போய் நீங்க ரீபர்த் ஐடி உங்களுக்கு கிரியேட் ஆயிருக்கும், அதுவும் உங்களுடைய ஐடி தான். அதை எடுத்துன்னு வந்து நீங்க மறுபடியும் உங்களுடைய பாஸ்வேர்ட் போட்டு அதுக்குள்ள யாருக்கு நீங்க அனுப்பணுமோ இந்த டூ தௌசண்ட் ருபீஸை நீங்க ஒவ்வொரு ஐடியா நீங்க பேஸ் பண்ணிடணும். இமிடியேட்டா அதுக்கும் நீங்க அப்ரூவ் வந்து வாங்க. ஓகே, ஸோ உங்க ஸ்பான்சருக்கு இந்த இடத்துல டூ தௌசண்ட் ருபீஸ் நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒண்ணு உங்ககிட்ட இருந்து கூட போகலாம், இல்ல அதர் பீப்புள் கிட்ட இருந்து கூட அந்த ஸ்பான்சர் இன்கம் அவருக்கு போய் சேர்ந்துடும். ஓகே, இந்த இடத்துல you can get back six six thousand rupees, ஆறாயிரம் ரூபாய் நீங்க வந்து ப்ராஃபிட் வந்து எடுக்கிறீங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த லைன்ல நீங்க உண்மையா இருந்ததுனால பதினாறு பேர் வந்து பத்தாயிரம் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இது எவ்வளவு வந்து சேரும் அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் உங்ககிட்ட. நெக்ஸ்ட் லெவல் நீங்க யாருக்கும் அப்கிரேட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இந்த அறு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் எப்படி உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும் அப்படின்னா சேம் இந்த சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் தான். பண மழை கொட்டும் ஒவ்வொரு நாளும்.
சான்ஸே கிடையாது. நீங்க என்ன பண்ணணும், இந்த இடத்துல நிறைய பேருக்கு இந்த வாய்ப்புகளை உருவாக்கணும். இந்த வாய்ப்புல இந்த கிரவுட் ஃபண்டிங் சிஸ்டம் தான் நமக்கு அப்ரூவ் கொடுக்க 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 ஒவ்வொருத்தரும் இந்த பணத்தை வந்து நீங்க வாங்கிட்டே இருக்கலாம். சோ அப்ப இந்த இடத்துல உங்க ஐடி அஞ்சு ஐடி ரீபர்த் ஐடி கிரியேட் ஆகும். அந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயில நீங்க அஞ்சு அஞ்சாயிரம் ரூபாய் ஒவ்வொரு ஐடியா நீங்க வந்து பார்த்து நீங்க வந்து யாருக்கெல்லாம் அனுப்பணுமோ கொடுத்து அப்ரூவ்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா இந்த எட்டு பேரும் இந்த எட்டு ஐடியா உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு இன்கமை ஜெனரேட் பண்ணிட்டே வருவாங்க. சோ அற்புதமான ஒரு விஷயம் இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டியது. அடுத்து உங்க ஸ்பான்சருக்கு Yes okay
Sir voice.
Sir Babu sir, உங்க தெளிவா இருக்கு, நீங்க பேசுங்க. சாருடைய மைக்ல தான் ஏதோ பிரச்சனை. அப்படியே இருந்தாலும் உங்க குரல் தெளிவா இருக்கு. You can continue please.
நான் இன்னும் ரெண்டு பேருக்கு கோஹோஸ்ட் கொடுக்குறேன். ப்ளீஸ் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம் ப்ளீஸ். தனிஷியா மேடம் உங்களுக்கு கோஹோஸ்ட் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க ஆடியோ மட்டும் செக் பண்ணுங்க. வேற யாராவது ப்ளீஸ், வேற யாராவது support. Yes, Sai Shankar speed cash course, thank you.
Sir Maharajan Maharajan sir அவருக்கு கொடுங்க.
ஓகே, நீங்க ஜஸ்ட் நீங்க ஆடியோ மட்டும்தான் நீங்க வந்து பேசணும், மற்றபடி வேற எதுவும் இது பண்ணிக்காதீங்க. Thank you. நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, எந்த இடத்துல இருந்து சொன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். சார் என்னோட வாய்ஸ் கேக்குதா?
சார் உங்க சவுண்ட் கிளியரா இருக்கு, தெளிவா இருக்கு, கிளியர், கிறிஸ்டல் கிளியரா இருக்கு. You can continue please.
Yes sir, அதுதான் நான் கேட்டேன். இப்போ எந்த இடத்துல இருந்து நான் பேசினா உங்களுக்கு கரெக்டா இருக்கும் நான் கேட்டேன். நோ பதில், நோ ஆன்சர்.
கரெக்டா இருக்கு, கரெக்டா ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும்.
Okay, thank you. Okay, இந்த இடத்துல அஞ்சு ஐடி உங்க உங்களுடைய ரீபர்த் வந்து நீங்க வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நீங்களே வந்து உங்களுடைய நீங்களே உங்களை உருவாக்குவீங்க. இந்த இடத்துல உங்க ஸ்பான்சருக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லது அல்லது நீங்க வந்து அந்த பிளேஸ்ல வெளியே இருந்து அவருக்கு வந்து கிடைச்சிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய இன்கம் எவ்வளவு, லாஸ்டா உங்களுடைய ப்ராஃபிட் எவ்வளோனா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். டோட்டலா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் நெட் ப்ராஃபிட் வந்து ஒரே ஒரு ஐடிக்கு உங்களுக்கு கிடைக்கும் ஒரு ரவுண்டுக்கு. ஸோ இந்த இடத்துல இந்த ஐடி வெளியே வந்துரும். பட் ஆனா இந்த ஐடி உங்க ஸ்பான்சர் இன்கமை ரெகுலரா இந்த ரீபர்த் மூலியமா உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். உங்க ஸ்பான்சர் இன்கம் ஃபர்ஸ்ட் ஐடியில நீங்க ரிசீவ் பண்ணிட்டே இருப்பீங்க. ஸோ அடுத்து நீங்க வந்து இந்த ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ஐடி கிரியேட் பண்ண விஷயம் கிரியேட் பண்ண அந்த ஐடி உங்களுக்கு மறுபடியும் இன்கம் வந்து கொடுத்துட்டு இருக்கும். எஸ், பர் ஐடி ஒன்லி த்ரீ அப்கிரேட் லெவல், அதாவது மூணு முறை நீங்க கொடுக்க போறீங்க, நாலு முறை நீங்க வந்து வாங்க போறீங்க. இதுதான் விஷயம். ஆஹ் அறுபத்தி நாலு ஐடி ரீபர்த் ஆகும். அடுத்து இந்த எட்டு ரீபர்த் ஐடிக்கு பாருங்க, டுவெல் லேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும். ஆஹ் அறுபத்தி நாலு ரீபர்த் ஆகும்போது நைன்டி எயிட் லேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரீபர்த் கிடைச்சிருக்கும். இதே போல லைஃப் லாங் இந்த ரீபர்த் உங்களை காப்பாத்திட்டே இருக்கும், உங்களுடைய லைஃப் ஸ்டைல மாத்திட்டே இருக்கும், உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்துட்டே இருக்கும், உங்களுடைய டோட்டல் உங்களுடைய வர்க்கமே செட்டில் ஆயிடும். ஸோ இதுதான் இந்த ஸ்பீட் கேஷ்னுடைய ஒரு உண்மையான விஷயம். நெக்ஸ்ட். ஸோ இது வந்து ஒரு அதாவது கிரியேட்டிவிட்டி, இந்த விஷயங்களை வந்து உட்கார்ந்து இந்த சாஃப்ட்வேர் டீம் வந்துட்டு உண்மையிலேயே ரொம்ப அழகா நம்ம எப்படி பிளான் பண்ணலாம், எந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணா அப்படின்ட்டு கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு லாஸ்ட் சிக்ஸ் மந்தா பேசிட்டு இந்த ஒன் மந்தா களத்துல இறங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்பீட் கேஷ் டீம் வந்து உண்மையிலேயே வந்து கிரேட் பிளான் பண்ணி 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 ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் இந்த விஷயங்களை வந்து அற்புதமா நமக்காக இந்த சிறப்பு அம்சங்களை வந்து நமக்காக உருவாக்கி ரொம்ப அழகா நம்ம கையில வந்து கொடுத்துருக்காங்க. நாம தான் இதை வழி நடத்தணும். ஒவ்வொரு முறையும் உதவி செய்யும் போது ஒரு நபரை அறிமுகம் செய்தால் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். மினிமம் ரெண்டு பேருக்கு நீங்க ஹெல்ப் பண்ணா போதும். மேக்சிமம் பத்து இருபது முப்பது நூறு நீங்க போனீங்க அப்படின்னா உங்க லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆயிடும் சொன்னாங்க. ஜஸ்ட் ரெண்டு பேருக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கும் போது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். சோ அதுக்காக நீங்க வந்து பார்த்துட்டு நான் ரெண்டு பேரை கொடுத்துட்டேன் அப்படின்ற ஒரு விஷயங்களை இல்லாம நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கணும். நாம எப்படி ஹாப்பியா இருப்போம் இந்த பணத்தை வாங்கி, அதே போல இவரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு உங்க தெரிஞ்ச பீப்புள் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பை நீங்க கொடுக்கணும். ஜஸ்ட் ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க போதும் அப்படின்ட்டு நீங்க ஸ்டாப் பண்ணாதீங்க. இது உண்மையான ஒரு விஷயம். இது உருவாக்கப்பட்டது, இது வந்து வாங்கப்பட்டதல்ல, உருவாக்கப்பட்டது. நமக்கான நம ராஜா சார் அப்பப்ப சொல்லுவாரு, நம்ம மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் இது, நாம தான் வழி நடத்தணும். ஓகே, ஒரு சுற்றுல உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் கிடைக்கும். எட்டு இலவச ஐடி அப்படின்றது கிடையாது. நீங்க உங்களுக்கு வர அந்த இன்கமை நீங்க பே பண்ணி தான் அதை ரீபர்த் பண்றீங்க. சோ இந்த இடத்துல அது சின்ன ஒரு இது. சோ அதை வந்து இலவசம் சொல்ல வேணாம். நீங்க ஒர்க் பண்ணதுக்காக உண்மையா ஒருத்தருக்கு வந்து கொண்டு போய் நீங்க சேர்த்ததுக்காக உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் உங்களுக்கு உண்டான ரீபர்த்தை கிரியேட் பண்ணுது. ஓகே, இந்த உதவி திட்டத்தில் முதல் முறையாக இலவச ஐடி எட்டு மடங்கு பல பல லட்சம் முதல் கோடிகள் வரை சம்பாதிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது உண்மையா? உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. சோ நாம எப்படி நம்ம வழி நடத்துறோமோ அதுதான் ஸ்பீட் கேஷ்.
So rank and sponsor income. இந்த ரேங்க் சிஸ்டம்ஸ் வந்துட்டு சிஸ்டம் ப்ரொமோட்டரா இருக்கணும் அப்படின்னா அவங்க பன்னெண்டு பேரை கொடுத்தா போதும். சிஸ்டத்துல வந்து அவங்களுக்கு உண்டான எல்லா அனுமதியும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கு சிஸ்டம் மேனேஜர் இருபத்தஞ்சு பேரை நம்ம வந்து உருவாக்கணும், இந்த வாய்ப்பை கொடுக்கணும். சிஸ்டம் ஹெட் ஐம்பது பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கணும். சிஸ்டம் டைரக்டர் நூறு பேர் இந்த வாய்ப்பை கொடுக்கணும், நூறு பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கணும். அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் நம்மளுடைய இன்கம் பாருங்க, first round, second round, third round. இது என்ன ஃபர்ஸ்ட் ரவுண்ட்? இந்த இடத்துல உங்களுக்கு டைரக்டா கிடைக்கும். ரீபர்த் செகண்ட் ரவுண்ட், ரீபர்த்ல இருக்கிற இன்கம் எல்லாம் செகண்ட் ரவுண்ட். அதுக்கப்புறம் இன்னும் அந்த ரீபர்த்துக்கு ரீபர்த் ஆகும். இதுதான் தேர்ட் ரவுண்ட். அப்போ இந்த ரீபர்த் எல்லாம் சேர்ந்து நமக்கு எத்தனை கோடி கொடுக்க போகுதுன்னா கடைசியா எட்டு கோடி இல்ல, அதுக்கப்புறமும் நமக்கு ரீபர்த் ரீபர்த்னு வந்துட்டே இருக்கும். இது மினிமம் வந்து ஒரு இதுக்காக ஸ்லைட் கொடுத்துருக்காங்க. லைஃப் லாங் நமக்கு பணம் வந்துட்டே இருக்கும். Okay, terms and condition. So இதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஹ் இது யார் கரெக்டா ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து இந்த ஸ்பீட் கேஷ், அதாவது people to people approve speed cash, இந்த ட்ரஸ்ட்ல வந்து அவங்க வந்து இணைவாங்க. யார் உண்மையா இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஒரு உண்மையா இருக்க முடியும். ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை நீங்க வந்து கேட்கும் போது ஃபர்ஸ்ட் ஒரு ஐடிக்கு ஒரு ஒரு நம்பர் தான், ஒரே ஒரு ஃபோன் நம்பர் தான். உங்களுடைய பேங்க் டீடைல்ஸ்ல ஜிபே ஆர் போன்பே உங்க ஃபேமிலிக்கு நீங்க ஒரு மூணு பேருக்கு இங்க வந்து அப்ரூவ் கொடுத்தாங்க, பட் அது கண்டினியூ ஆகாது. நீங்க அந்த ஃபேமிலிக்கு தனித்தனி அக்கௌண்ட்டை வந்து நீங்க உருவாக்கணும். அது மேக்சிமம் ஒரு டைமிங் பீரியட் வந்து கொடுப்பாங்க. இப்பத்துல இருந்தே நீங்க எல்லாருமே ரெடி ஆயிடுங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் வந்து இந்த வாய்ப்புகளை வந்து உருவாக்குங்க. மேக்சிமம் வந்து இதுல சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து ரிமூவ் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஹண்ட்ரட் மினிட்ஸ் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பீப்புள் வந்து சஃபர் ஆகுறாங்க, டைமிங் கிடைக்கல. ஸோ நிறைய வந்து ஆஹ் அவசரப்பட்டுறாங்க. அந்த அவசரத்துல இந்த பேங்க் டீடைல்ஸ்ல மிஸ்டேக் வருது. ஸோ அதனால அந்த ஹண்ட்ரட் மினிட்ஸ் மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ்ல அவர் பீப்புள் கிட்ட இருந்து வரத்துக்கு உண்டான டைமிங், அப்ரூவ் கொடுக்கறதுக்கு உண்டான டைமிங் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்ரூவ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கே அப்படின்ட்டு அவர் வந்துட்டு அப்ரூவ் கொடுக்காம இருந்தாருன்னா அவர் ஐடியும் ஸ்டே ஆயிடும். அவரை நம்பி இருக்கிற முன்னாடி இருக்கிற நாலு பேரும் கீழே இருக்கிற நாலு பேரோ பத்து பேரோ எல்லாருமே அவரால் பாதிக்கப்படுவீங்க. அப்போ பீப்புள் டு பீப்புள் நீங்க தான் அப்ரூவ் பண்ணணும், நாம தான் அப்ரூவ் பண்ணணும். இதை வந்து மைண்ட்ல வச்சுங்க. உங்க டைமிங்கை வந்து இதுக்கு கொஞ்சம் கவனத்தை கொடுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பின்னு டுவெண்ட்டி ருபீஸ். நீங்க நீங்க பின்னுல போயிட்டு நூறு பின்னு ஐநூறு பின்னுன்னு வாங்காதீங்க ப்ளீஸ். ரெண்டு பேருக்கு ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடுங்க. ஒரு பத்து பின்னு வாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பத்து பின்னை கம்ப்ளீட் பண்ணுங்க. உண்மையான நபர்கள் வரணும்னு ப்ரே பண்ணுங்க.
நூறு பின்னு வா வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த நூறு பின்னை எப்படியாவது யாருக்காவது போட்டுடணும் அப்படின்ட்டு தான் நம்ம மைண்ட் வந்து சொல்லும். அதனால என்ன இருக்கோ அதுக்குண்டான வாய்ப்புகளை உருவாக்குங்க, அதை வந்து டூப்ளிகேட் பண்ணுங்க, அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, இந்த உண்மையை சொல்லுங்க. இது லைஃப் லாங் போற போற எடுத்துக்கொண்டு போற விஷயம் அப்படின்னு அவங்க கிட்ட உண்மையை நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஃபேக் ஐடி வராது. நாம.